வணக்கம் பாட்டிச்சொல்லை தட்டாத பேரன் உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ் இன்று டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேர் உதவி திட்டத்தின் பயன்கள் பற்றிய விவரங்களை வீடியோவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது அந்த வீடியோவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன் பார்த்து பயன்பெறுங்கள் வாங்க வீடியோவை பார்க்கலாம்

ஆறாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி கர்ப்பிணி பெண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்க ஆரம்பிச்சாங்க அது இப்போ பதினெட்டாயிரம் ரூபாவா உயர்ந்துருச்சு பதினாலாயிரம் ரூபாய் கர்ப்பிணியோட வங்கி கணக்குலயும் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ரெண்டு ஊட்டச்சத்து பெட்டகமும் கொடுக்கறாங்க ஆமா டாக்டர் என் முத குழந்தைய பெற்றெடுக்க அந்த திட்டம் எனக்கு ரொம்ப பெரிய உதவியா இருந்தது அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்லயே சிறப்பா பிரசவம் பாத்துக்கலாம் பைசா செலவு கிடையாது எந்த நோயும் வராம இருக்கவும் பனிரெண்டு வகையான தொற்று நோய்கள் வராம இருக்கவும் தடுப்பூசிகள் ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லேயே போடுறாங்க முதல் பெண் குழந்தை பிறந்தப்பவே நீங்களோ உங்க வீட்டுக்காரரோ குடும்ப கட்டுப்பாடு பண்ணி இருந்தா சமூக நலத்துறை மூலமா வைப்பு நிதியா குழந்த பேர்ல ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்தி இருப்பாங்க இப்பவாவது ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வைப்பு நிதியா கிடைக்கும் அது குழந்தையோட பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும் போது வட்டியோட பல மடங்கா பெருகி லட்ச கணக்குல பணம் கிடைக்கும் அது மட்டும் இல்லாம அரசு பள்ளி கல்லூரிகள்ல எந்த கட்டணமும் இல்லாம இலவச கல்வி ஆரம்ப பள்ளியில காலை உணவு மேல்நிலை பள்ளியில மதிய உணவு விலையில்லா சீருடை நோட்டு புத்தகங்கள் புத்தகப்பை காலணிகள் சைக்கிள்னு அரசு எல்லா உதவியும் செய்யுது கரு உருவானதுல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம அரசாங்கம் இவ்வளவு உதவி செய்யும் போது எதுக்காக நீ கருவை கலைக்கணும் நல்ல ஆரோக்கியமான சிங்க பெண்ண பெத்தெடுத்து வளர்த்து நல்லா படிக்க வச்சு வாழ்ந்து காட்டு ரெண்டாவது பொட்ட பிள்ளையா இருந்தா கூட நல்லா வளர்த்து உங்களை மாதிரியே டாக்டருக்கு படிக்க வச்சு காட்டுறங்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தில் பதிவு செய்து பயன்பெறுவீர் இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்